இப்ப பாருங்க, ஒரு எதிரி இருந்தா இப்ப 4 எதிரி. இந்த 4 எதிரி நம்மளை தாக்கும் போது நம்ம விழுந்துடுவோம். ஆனா ஒரு விஷயத்தை செஞ்சா அந்த 4 எதிரிகளை ஓட ஓட விரட்ட முடியும். ஒரு வாரம் சந்தோஷமா இருந்தோங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். உலகத்திலே கிடைக்காத ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்குதுன்னு. அடுத்த வாரம் ஒரே அழுக, என்னடா அது, நம்ம ஹாப்பியா இருந்தோம்னு நினைச்சோம், கடைசியில இப்படி ஒரு துன்பத்துல போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. இப்போ இன்பமும் துன்பமும் வரும்னு கடவுள் சொல்லிட்டார். இப்ப கடவுள் 2 இடத்த உங்களுக்கு கொடுக்கிறார். அதாவது ஒரு விஷத்தையும் ஒரு அமிர்தத்தையும் வைக்கிற மாதிரி 2 இடம். அந்த 2 இடத்த நீங்க எப்படி எடுத்தீங்களோ அதுதான் இன்னைக்கு நடந்தது. கடந்த காலத்துல நீங்க எடுத்ததன் விளைவு தான் இன்னைக்கு துன்பம். ஆனா இப்போ இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்னாடி 2 பொருள் இருக்கும். அந்த 2 பொருள்ல எந்த பொருள் எடுக்கிறீங்களோ நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனா அந்த 2ல ஒண்ணுதான் உங்க வாழ்க்கையை உயர்த்த போகுது, இன்னொன்னு உங்க வாழ்க்கைய அழிக்க போகுது. என்னடா வியாழக்கிழமை அதுவுமா இப்படி பேசுறா நினைக்க வேண்டாம். உண்மையை உண்மையா தானே சொல்லணும், போலியானதை சொல்லக்கூடாது இல்ல. அது சட்டமும் இல்லை, நியாயமும் இல்லை, நீதியும் இல்லைல்ல. அதனால சும்மா காரணத்தை சொல்லிக்கிட்டு அப்படி இப்படின்றதை தாண்டி ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை கடவுள் உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு இந்த பதிவின் மூலமா. கேட்பவர்கள் கேட்கட்டும், கேட்காதவர்கள் கர்மா வழிவிடலன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா அன்பேசாயில எத்தனையோ ஆடியோ கொடுத்தோம், தனிப்பட்ட முறையில் எனக்கு மெசேஜஸ் வருது. அப்ப நான் கேட்கிறேன், ஆடியோ கேட்கிறீங்களாடா? ஆடியோ கேட்க நேரம் இல்லை அப்படின்னா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அந்த மனநிலையில இருந்து நான் உங்களுக்கு பதில் சொன்னாதான் ஏத்துக்க முடியும். அப்போ அன்பே சாயில இருக்கக்கூடிய விஷயத்தை கேட்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு பதில் வேணும்னா நான் சொல்றதே உங்களுக்கு புரியாது. அதனால அன்பே சாய் ஆடியோ கேட்கிறவங்களுக்கு தான் என்னால ஆன்சர் பண்ண முடியும். கரெக்டுங்களா? அப்பதான் உங்க மனநிலை அதற்கு தகுந்த மாதிரி செட் பண்ணும். அதுக்காக தான் சொல்றேன். அப்போ நீங்க கேட்கலன்னா நான் எந்த பதிலையும் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி உங்க வாழ்க்கையை வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். நம்மளை சுத்தியும் பலர் நம்மளை எதிர்த்து அடிப்பார்கள். இதுவரைக்கும் நிம்மதி நம்பிக்கை கொடுத்தவனும் சேர்ந்து இந்த ஆட்டத்தை ஆடுவான். அப்போ நம்ம மனசு மோசமான ஒரு பலகீனமா போயிடும். தைரியம் இல்லாம பயங்கள் அதிகமா கலந்து ஏதோ ஒரு தனி தீவுல தனித்து விட்டது போல தோணும். இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு. இந்த மாதிரியான மனநிலையில நான் இப்ப இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பதிவின் மூலமா ஒரு தெளிவும் நம்பிக்கையும் ஒரு தைரியமும் பிறக்கும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. ஒரு நல்ல அருமையான ஒரு வார்த்தை, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. உங்களுடைய நேர்மையை பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த நேர்மைக்கு விட்ட சவால் உங்களை எதிர்த்து பலர் உங்ககிட்ட வந்து மல்லு கட்டுவாங்க, உங்க நிம்மதியை கெடுப்பாங்க. உங்களுடைய மதிப்பை தெரிஞ்சும் உங்களை மதிப்பு இல்லாதவர்கள் போல ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குவாங்க. அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த பதிவு. இதுக்கு முன்னாடி நமக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது என்ன நடந்துச்சு தெரியுமா? அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பாஸ்ட்ல என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சாதான் ஒரு அனுபவம் கிடைக்கும், இல்லை ஈஸியா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்போ பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்துச்சு இதே போல. எப்படி நடந்துச்சுன்னா, நீங்க மதிப்பு மிக்க மனிதரா இருந்த நேரத்துல எதிர்முனை தாக்குதல் அதிகமாச்சு. அதாவது உங்க பேரண்டா இருக்கட்டும், உங்க லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்ல ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், மொத்தம் 4 பகுதியில இருந்தும் உங்களை எதிர்த்து காய் நகர்த்தி இருப்பாங்க. நீங்க மதிப்பு மிக்கவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சும் நீங்க மதிப்பு இல்லாத சில்லறை காசு, இல்ல மதிப்பு இல்லாத துட்டு அப்படின்ற மாதிரி ஒரு மாய வலைய கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்றத நான் சொல்ல வரல. பட் எல்லா விஷயமும் ஒரு எதிரா வந்து நிற்கும். இந்த கர்மா இருக்கே, இது எப்ப நல்லது பண்ணும் எப்ப கெட்டது பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஒரு மனுஷனுக்கு முழுசா கர்மா தீங்கு செய்யாது. ஏன் அப்படின்னா அவனால எந்திரிக்க முடியாது. அதனால கொஞ்சம் சிரிக்க வைக்கும். சிரிச்சு முடிச்ச உடனே அழ வைக்கும். அழ வச்சு முடிச்ச உடனே அமைதி கொடுக்கும். அந்த அமைதி நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல சிரிக்க வைக்கும், அதுக்கப்புறம் அழ வைக்கும், அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்க இங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு அமைதியை கொடுக்கும், இல்லைன்னா ஒரு துன்பத்தை கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டுல எதை எடுக்கிறது அறிவாளியா இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், நல்லா சிரிக்க வைக்கும். உலகத்துல உங்களை விட சந்தோஷமானவன் யாரும் இல்லை அப்படின்னு நினைச்ச நாள் நினைச்ச காலம் இருக்குதா? கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லா மனுஷனுக்கும் அது இருக்கும். பா என்ன வாழ்க்கை, சூப்பர், செம, பாத்தியா நம்ம லைஃப் பார்ட்னர் எப்படி நம்மளை உளுந்து உளுந்து கவனிக்கிறாரு, நம்ம பிள்ளைங்க அம்மா நீதாம்மா எனக்கு, நீதான்ப்பா எனக்கு, ஒன்னா மாதிரி ஒரு ஹீரோவை வேற எங்கேயுமே பார்க்கல, எனக்கு அப்பாவா அம்மாவா கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற ரேஞ்சில் பேசுவாங்க. இன்னும் ஒரு படி உங்க மாமனார் உங்க மாமியார் எல்லாரும் உங்க காலில் விழாத குறையா நீதான்ப்பா என்னை ஏத்த ஒரு மருமகனா இருந்தாலும் மகனா இருந்து இவ்வளவு கவனிச்சுக்கிறியே, எப்படிப்பா இப்படி? அதே போல மருமகளையும் சொல்லுவாங்க, எப்படிமா இப்படி, என்னோட பொண்ணு கூட இப்படி கவனிக்கல, நீ எப்படிமா இப்படி என்ன கவனிச்சுக்கிற அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் நடக்கும். அப்ப நம்ம மனசுல என்ன தோணுனா, ராஜ கம்பீர ராஜாதி ராஜ அந்த மாதிரி டயலாக் நம்ம மனசுக்குள்ள ஓடும். பா எப்பேற்பட்ட வாழ்க்கை, இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு நல்லா சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லி கோயில்கிட்ட போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமி லா கம்ப்ளீட், கடவுளே நன்றி, இப்படிப்பட்ட குடும்பத்தை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற ரேஞ்சில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு வாரம் அதே வைப்ல எப்போ எல்லாரும் பார்த்தாலும் நான் நல்லா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், எனக்கு என்ன குறை, கடவுள் எனக்கா எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. என் மாமியார் என்ன எப்படி சொல்றாங்க, என் மாமனார் எப்படி என்ன சொல்றாங்க, என் லைஃப் பார்ட்னர், அதாவது கணவனோ மனைவியோ, கணவன் பார்த்தா மனைவி, மனைவி பார்த்தா கணவன், அவ்வளவுதான். என் பிள்ளைங்க கூட எப்படி வந்து பார்த்துக்கிறாங்க தெரியுமா, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு மனுஷ மனுஷி கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா அப்ப கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நல்ல கர்மா வேலை செய்யுது. போன ஜென்மத்துல இந்த நாள்ல நீங்க எவனுக்கும் நல்லது பண்ணிருக்கீங்க, அதனால இந்த ஜென்மத்துல இந்த நாளுல இந்த நேரத்துல இந்த நொடியில இது நடக்குது. ரைட்? இதே வைப்ல ஒரு வாரம் போகுது. அடுத்த வாரம் சண்டை பிச்சுக்குன்னு போகுது வீட்டுல. போன ஜென்மத்துல போன அந்த நாளில அந்த நேரத்துல அந்த காலத்துல எவனுக்கோ ஒண்ணு நீங்க வச்சு செஞ்சிருக்கீங்க, அது இப்போ வச்சு செய்யுது. இப்போ அழுவுறீங்க அழுவுறீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க. என்னடா போன வாரம்லாம் என் வாழ்க்கை எப்படி இருந்தது, இந்த வாரம் என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, என்னடா அது புரியலையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோயிலுக்கு போறோம். அன்னைக்கு சிரிச்ச முகத்தோட போனோம், இன்னைக்கு அழுத முகத்தோடயே போயிட்டு அதே அழுத முகத்தோட வரோம். இது வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்குது. நடந்திருக்குதா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க கமெண்ட் செக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அப்பதான் அடுத்தடுத்த ஆடியோ கொடுக்கறது எனக்கு கொஞ்சம் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. நடந்திருக்குதா இல்லையா? இங்க எத்தனையோ பேர் பாக்குறீங்க. இங்க அங்கமுத்து சாய்ராமுக்கு நடந்திருக்கும், ஜெயவாணி சாய்ராம் அவங்களுக்கு நடந்திருக்கும், ஈஸ்வரி சாய்ராமுக்கு நடந்திருக்கும். இதெல்லாம் யாரும் என்கிட்ட சொல்லல, ஆனா நடந்திருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்ச பேரை வச்சு சொல்றேன். உடனே என் பேர் வரலன்னு நீங்க கேட்கக்கூடாது. எல்லாருடைய பேரும் இருக்குது, அதை சொல்லிட்டே இருக்க முடியாது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளவுதான். இப்ப நடந்திருக்கும், நடக்காம போயிருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாருக்கும் நடந்திருக்கும், எக்ஸலண்டா நடந்திருக்கும். இந்த சந்தோஷுக்கும் நடந்திருக்கும், விஷ்ணுவுக்கும் நடந்திருக்கும். இப்ப புதுசா அன்பே சாயில ஒருத்தவங்க கேக்குறீங்க பாருங்க, அவங்களுக்கும் நடந்திருக்கும். எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கும். ஒரு வாரம் சந்தோஷம், ஒரு வாரம் துக்கம். ரைட்? இதுதான் வாழ்க்கையோட ஸ்டைல், இதுதான் வாழ்க்கையோட மெத்தடாலஜி, இதுதான் வாழ்க்கையோட ஃபார்முலா, இதுதான் வாழ்க்கையோட டெக்னிக்ஸ். ரைட்டா? ஸோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி உன் வாழ்க்கையில வரும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு இல்ல? அதனுடைய விஷயத்தை தான் நான் பேசுறேன், நான் புதுசாலாம் ஒன்றும் சொல்லல. அப்ப என்ன நடக்குது? ரைட், ஓகே, இன்பம் வந்துச்சு, ஹாப்பியா கோயிலுக்கு போனேன், எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். துன்பம் வந்துடுச்சு, இப்ப யாரையும் பார்க்க மாட்டேங்கிற, ஏன்னா உன் மனசுல துன்பம் வருத்தி எடுக்குது. இப்போ இந்த துன்பம் நடந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பகுதியை கடவுள் கொடுக்கிறாரு. இதுக்கு மேலதான் இது வரைக்கும் பேசுனது ஜாலி, இப்போ பேசுறதுதான் சீரியஸ்.
இதுக்கு மேல கடவுள் ரெண்டு பிரிவை கொடுக்கிறார். ஒன்னு அமைதி, இன்னொன்னு அழுகை. அழுகை. அப்ப நீ அமைதியான இடத்துல நீ இப்ப இருந்துட்ட அப்படின்னா இதை விட தாண்டின சந்தோஷத்தை நீ பெறுவ. ஆனா தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்த அப்படின்னா நீ இதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமா இருந்தியே, இதை விட வாழ்க்கையில எனக்கு சந்தோஷம் வராது அப்படின்னு அந்த சந்தோஷத்தை எட்டி கூட பார்க்க முடியாது. இந்த ரெண்டு பிரிவுல எந்த பிரிவுல நாம இருந்திருக்கோம் அப்படின்னா, அமைதியை விட்டுட்டோம், அழுகையை பிடிச்சுக்கிட்டோம். அமைதியை விட்டுட்டு அழுகையை பிடிச்சிட்டோம். அப்போ அழுகன்றது பாசிட்டிவா நெகட்டிவா? இந்த அழுகையை ரெண்டு வகையை பிரிக்கலாம். ஆனந்த கண்ணீர், இன்னொன்னு துன்ப கண்ணீர். ஆனந்த கண்ணீர் சந்தோஷம், துன்ப கண்ணீர் துக்கம், அவ்வளவுதான். அப்போ ரெண்டுல எந்த வகையை நீ தேர்ந்தெடுக்க போற? இனிமே என்ன தேர்ந்தெடுக்கணும்? அப்போ உன்னை சுத்தி 1000 எதிர்ப்புகள் வருது, உன்னை மட்டம் செய்யறதுக்காக, உன்னை சதி செய்து உன் வாழ்க்கையில எதுவுமே முடிக்க கூடாதுன்னு 1000 எதிரிகள். ஆனா இந்த இடத்துல நாம இவங்களை எதிர்த்து போராடுறது முறையா, இல்ல அமைதி காத்து பலத்தை பெருக்கி அதற்கு அப்புறமா போராடுவது பெரிதான்றது யோசிக்கணும். அதாவது 1000 எதிரிகள் வரும்போது எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா ஒரு ஒரு எதிரியா நம்ம திட்டம் போட்டு வீழ்த்த முடியும். 1000 பேர் அடிக்க முடியாது இல்ல, 4 பேருக்கு மேல என்னால அடிக்க முடியாது. இன்னும் சில பேருக்கு ஒருத்தவங்கள வச்சு கூட அடிக்க முடியாது, அவ்வளவுதான். இன்னும் சில பேருக்கு ஒரு 5 பேர் 6 பேரை சேர்த்து அடிக்கலாம், அவ்வளோ. இதுக்கு மேல 10 பேரை ஒரு மனுஷன் அடிச்சான் அப்படின்னா அந்த மனுஷன் விழுந்தான். சினிமால வேணா நடிக்கலாம், அது வேற, அது ஹீரோயிசம் அது. பட் அதே வைப்ல வச்சுக்கிட்டு 4 பேரை வம்புக்கு இழுத்தா அவன் நம்மளை முடிச்சுட்டு போயிடுவான். அப்போ ரியாலிட்டி என்ன? நீ 4 பேர் உன்னை எதிர்த்தாக்குதல் தாக்குறாங்கன்னா அந்த இடத்துல அமைதியை நீ ஏற்படுத்து. அவன் அப்படிதான் சண்டைக்கு உன்னை கூப்பிடுவான், சண்டைக்கு உன்னை கூப்பிடுவான். நீ அவன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா நீ மறுபடியும் தோத்து போய் நிப்ப. ஒருத்த ஒருத்தவனா வருவான், அன்னைக்கு நீ சரி பண்ணிக்கோ.
ஒண்ணு ஒருத்தன் ஒருத்தன் வருவான், இல்லைன்னா சரிப்பா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உங்ககிட்ட மறுபடியும் சிநேகிதமா பழகிடுவாங்க. ஆனா நீ எந்த காரணத்தை கொண்டும் அவ சண்டைக்கு கூப்பிடுறான் அப்படின்ன உடனே நீ போகாத. ஏன்னா அன்னைக்கு இருந்த பலம் வேற, இன்னைக்கு பலம் கம்மி. ஏன்னா அன்னைக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒண்டிக்கு ஒண்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி நின்னதால நீ ஜெயிச்ச. இன்னைக்கு 4 பேர் வரான், அதனால நீ அமைதியா இருந்தாவே போதும். நீ ஆரம்பிச்சாதான் அவன் ஆரம்பிப்பான், இல்லைன்னா அவன் ஆரம்பிக்க மாட்டான். நீ அமைதி காத்துடு, இல்ல விலகிடு, இல்ல விலகிடு. மறுபடியும் ஒரு சான்ஸ் கடவுள் கொடுப்பார், அப்ப பாத்துக்கலாம். இப்ப என்ன, உன் மனசை பலப்படுத்து, திடப்படுத்து, நம்பிக்கையை ஏற்படுத்து. ஏன்னா 4 பேர் எதிர்த்தாக்குதல் தாக்கும் போது நிச்சயமா நம்பிக்கை குலையும், பலம் குறையும், தைரியம் குறையும், அமைதி குறையும், குழப்பம் ஏற்படும். எதெல்லாம் எதிர்மறை எண்ணங்களுக்கு சொந்தமோ அது எல்லாம் உள்ள வந்துடும். எதெல்லாம் நேர்மறை எண்ணங்களுக்கு சொந்தமா இருக்குதோ அது எல்லாமே வெளியில போயிடும். இந்த விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. அப்ப கடவுள் 2 வகையில கொடுக்கிறார். ஒன்னு அமைதி, இன்னொன்னு அழுகை. அப்போ இந்த இடத்துல இத்தனை பேரை நான் எதிர்பார்க்குதல் தாக்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன், இவங்க கிட்ட நான் ஜெயிக்க முடியாதே அப்படின்னு ஒதுங்கினாலும் பிரச்சனை, அதாவது இப்படிதானோ அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே ஒதுங்கினாலும் பிரச்சனை. அதே நேரத்துல எதிர்த்து சண்டை போடலாம், நமக்கு தான் பலம் இருக்குதுன்னு சொன்னாலும் தோத்து போனதுக்கு அப்புறம் வரக்கூடிய தோல்விகளும் நமக்கு தொடர்ந்து அழுகையை தான் கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல அமைதி தேவைப்படுறதுக்காக நீங்க விலகுறீங்க. ஆனா இங்க தோத்துடுவோமோன்னு சொல்லி விலகுறீங்க. ரெண்டு இடத்துலயும் விலகுதல் கரெக்டு தான். அந்த எந்த எண்ணத்தின் அடிப்படையில நீங்க விலகுறீங்க அதுதான் இங்க முக்கியம். இங்கேயும் விலகுறோம், அங்கேயும் விலகுறோம். அதாவது ரெண்டு பிரிவுல, அமைதி ஏற்படுத்தக்கூடிய பிரிவுல இருந்துகிட்டு விலகுறோம், அழுகை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருந்து விலகுறோம். ஆனா எந்த எண்ணத்தின் அடிப்படையில விலகுறோம்? அமைதின்றது நம்பிக்கை, துன்பம்ன்றது அவநம்பிக்கை. அப்ப அவநம்பிக்கையின் அடிப்படையில நம்ம விலகுறோமா, இல்ல நம்பிக்கையின் அடிப்படையில விலகுறோமா? அப்படி அமைதியா இருக்க அப்படின்னா நீ போராடலன்னு அர்த்தம். நீ போராடினாதான் நீ தோத்து போயிடுவ. அப்போ ஒரு தோல்விய இந்த இடத்துல நீ வாலண்டரியா சுமக்கலன்னு அர்த்தம். அதுக்காக சவால்களை சந்திக்காம போயிட்டீங்கன்னு நான் சொல்ல வரவே இல்லை. 4 பேரை எதிர்கொள்ள முடியாது, ஆனா ஒருத்தன் ஒருத்தவனா வாங்கடா இப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு அப்படி எதிர்கொள்ளு. இதுதான் கணக்கு. இந்த கணக்கின்படி கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இதுல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய புரியும்.
கடவுளுடைய எண்ணமே என்ன தெரியுமா? ரெண்டுத்தையும் முன்னாடி வச்சிருவார். எது? விஷத்தையும் வைப்பாரு, அமிர்தத்தையும் வைப்பாரு. ஆனா நாம என்ன சொல்றோம்னா, அமிர்தத்தை மட்டும்தானே வைக்கணும், ஏன் விஷத்தை வைக்கிறாரு? அப்ப விஷத்தை வச்சா அது குடிக்கதானே செய்வோம். அப்ப கடவுளுக்கு தெரியாதா அவருக்கு இதை தான் வச்சா அதை குடிப்பாங்க அப்படின்னு? அங்கதான் என் சோதனையே ஸ்டார்ட் ஆகுது, அங்கதான் ஸ்டார்டிங்கே ஆகுது. அப்ப கடவுள் ரெண்டுத்தையும் தான் வைப்பாருங்க. ஏன்னா கடவுள் கூடவே ஒண்ணு கொடுத்துருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? என்ன கொடுத்துருக்காரு? கூட அறிவை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிவை ஏன் கொடுத்தாரு? எது நல்லது, இது பண்ணா நல்லது. ஏன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை பார்க்கணும். ஒரு குடிகாரன் வாழ்க்கை எப்படி இருக்கு, ஒரு சோம்பேறி வாழ்க்கை எப்படி இருக்கு, ஒரு திருட வாழ்க்கை எப்படி இருக்கு, ஒரு கொலைகார வாழ்க்கை எப்படி இருக்கு, ஒரு திமிர் பிடிச்சவங்க அவன் வாழ்க்கை எப்படி இருக்குது. இதெல்லாம் கடவுள் கொடுத்த அறிவு. குடிகார வாழ்க்கை குடும்பத்தை நடுத்தருல விட்டுட்டு போயிட்டா. பொண்டாட்டி பிள்ளைங்க நிலைமை, குடிச்சவனுக்கு அவனுக்கு மட்டும்தான் அது சுயநலம், அவன் சந்தோஷத்துக்காக குடிக்கிறான். ஆனா அவன் சந்தோஷத்துக்காக குடிக்கிறான்னா அவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்தை துக்கத்துல தள்ளுறான். கடவுள் இங்க ஒரு அறிவு கொடுத்துருக்கார். ஏற்கனவே ஒருத்தன் குடிகாரன் குடிச்சான், உனக்கு அறிவு பயன்படுத்திக்கோ, நீ குடிக்காத அப்படின்னு. அதே போல ஒரு திருட திருடி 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 அந்த குடும்பத்துக்கு அசிங்கப்படுத்திட்டான். அந்த குடும்பத்துக்கு அசிங்கப்படுத்திட்டான். இவன் தான்ப்பா அந்த திருடனோட பொண்டாட்டி, இவன் தான்ப்பா திருடனோட குழந்தைங்க அப்படின்னு. ஆனா அந்த குழந்தைங்க என்னையா பாவம் பண்ணிச்சு? அவன் பொண்டாட்டி என்ன பாவம் பண்ணிச்சு? ஒரு கொலைகாரன், கொலைகாரனோட பொண்டாட்டி, கொலைகாரனோட பசங்க. சரி, ஒரு சோம்பேறி, சோம்பேறியோட பொண்டாட்டி, சோம்பேறியோட பசங்க சொல்ல மாட்டாங்களா என்ன? அதுக்கு தான் கடவுள் நமக்கு முன்னோடிகளை வச்சிருக்கான். முன்னோடிகள் எப்படி இருந்தாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க, ஒருத்தன் ஒருத்தி கூட வாழ்ந்தானா, அவன் வாழ்க்கை ராமர் மாதிரி வந்தானா வாழ்ந்தானா, இல்ல ராவணன் மாதிரி வாழ்ந்தானா? ராவணன் மாதிரி வாழ்ந்தவனோட கதி என்னாச்சு, ராமர் மாதிரி வாழ்ந்தவனோட கதி என்னாச்சு? இதெல்லாம் கடவுள் கொடுக்கிற அறிவு. இதெல்லாம் நான் எனக்குள்ள அனுபவத்தை வச்சுதான் பேசணும் அப்படின்னு யாருமே நினைக்க கூடாது. அடுத்தவங்களோட அனுபவம் என்னுடைய அனுபவம், அதுதான் அறிவுன்றது. இவன் இந்த வழியில போனா அவனோட எண்டு எங்க, இந்த வழியில போனா இவனோட எண்டு எங்க, இதை புரிஞ்சுக்கிறது தான் அறிவு. அப்ப அந்த அறிவை கொடுத்துட்டார் கடவுள். விஷத்தை எடுத்தவன் நிலைமை என்ன, அமிர்தத்தை எடுத்தவனோட நிலைமை என்ன, இதை புரிஞ்சுக்காம மட சாம்பிராணி மாதிரி விஷத்தை ஏன் வச்ச? ஒருத்தர் என்கிட்ட கேட்கிறாரு, ஃபுல் மப்பு, என்கிட்ட வந்து எங்க டாஸ்மாக் வந்து குடி குடிய கெடுக்குன்னா அரசாங்கம் ஏங்க வைக்குது? இதை ஒரு ஒரு குடிகாரன் கேட்டுட்டு இருக்காங்க. அரசாங்கம் ஏன் வைக்குது ஏன் வைக்குதுன்னா, நீ குடிக்கிறதால அரசாங்கம் வைக்குது. இல்லைன்னா கள்ள சாராயம் நொல்ல சாராயத்துக்கு போனா அது 10 20 30 40 இன்னும் சுடுகாடா போகுதே. அதுக்காக நான் கவர்மெண்ட்டை ஆதரிச்சு நான் பேசல, கவர்மெண்ட் இப்படி பண்றதெல்லாம் நல்லதுன்னு நான் சொல்லி பேசல, அரசியல் பேசவும் நான் வரல. அரசியல் பேசுறதுனா வேற சேனல். எல்லாமே அப்படிதான் நடக்கும். நாம என்ன எடுக்கிறோமோ அதுதான் நமக்கு சொந்தம். அவன் வச்சான் நான் எடுத்தேன் அப்படின்னா அப்ப நாம அறிவு இல்லைன்னு அர்த்தம். வைக்கிறவன் அப்படிதான் பண்ணுவான், ஆனா எடுக்கிறவனுக்கு எங்க போச்சு அறிவு? ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்றோமே, ஏமாத்தினவன் மேல தப்பே இல்லை, அது அவன் தொழில், அவனுக்கு அதுதான் தெரியும், அதனால அவன் ஏமாத்துறான். நீ ஏன் ஏமாந்த? அப்ப ஏமாத்துறான் அப்படின்னா நீ ஏமாந்துருக்கன்னா அப்ப அந்த இடத்துல உனக்கு ஒரு சுயநலமும் அங்க இருக்கே, அதுதானே பிரச்சனையா இருக்குது. ஒருத்தன் வந்து சொல்றான், 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா மாசம் 10,000 ரூபாய் கொடுப்பேன். 1 லட்சம் கொடுத்தா மாசம் 10,000. அப்ப என்னாச்சு? 10 மாசத்துல 1 லட்சம் ரூபாய் வந்துடுச்சு. 11வது மாசத்துல இருந்து வர்றது லாபம், 12வது மாசம் வர்றது லாபம். அப்போ மொத வருஷத்திலேயே 20,000 ரூபாய் லாபம். அடுத்த 12 மாசத்துல இன்ட்டு 10,000 போட்டா 1,20,000 ரூபாய். இப்போ மொத்தம் 1,40,000 ரூபாய் லாபம். போட்டது 1 லட்சம். சரி, என்ன ஆகுது? மறுபடியும் அவன் வரான். இப்போ நீங்க 2 லட்சம் போடுங்க, மாசம் 20,000 ரூபாய். அவன் கேட்கிறானோ இல்லையோ, நம்ம ஃபோன் பண்ணி சொல்லுவோம், இப்ப 2 லட்சம் ரூபாய் இருக்குது, 20,000 கிடைச்சிருமா? அப்பயே வாங்குறான். ஏன்னா அவன் இன்னும் கலெக்ட் பண்ண வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது, ஓடுறதுக்கு, சுருட்டிட்டு ஓடுறதுக்கு நீ ஏகப்பட்டது இருக்குது. அப்ப கடவுள் உனக்கு அறிவு கொடுத்துருக்கான். 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா இவனுக்கு 10,000 ரூபாய் எப்படி வரும்? உலக பொருளாதாரம் எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாட்டுடைய உலக பொருளாதாரமும் பாதாளத்துல தான் போயிட்டு இருக்குது, கீழே தான் போயிட்டு இருக்குது, மேலே போகல. அமெரிக்காவில் அவ்வளோ பிரச்சனை. அதனாலதான் ட்ரம்ப் வரியா போட்டு விதிச்சிட்டு இருக்கார். ஏன்னா அங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய அவ்வளோ பிரச்சனை, கஜானா காலி, அதனால வரியா போட்டு தள்ளுறாங்க. ஆனா இங்க தமிழ்நாடுல இல்ல இந்தியாவில வரி போட்டா ஆட்சி வராது. அதனால இவங்க இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா கவர்மெண்ட்டும் அப்படிதான் பண்றாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உலக பொருளாதாரமே விழுந்து போயிருக்கும் போது ஒருத்தன் மட்டும் புத்திசாலியா இருந்தா அவனே இன்னைக்கு அமெரிக்கா நாட்டுக்கான விலை கொடுத்து வாங்கியிருப்பான். எப்ப நீங்க வந்துரு 1 லட்சத்தை கொடுத்தா 10,000, நான் வந்து 1 கோடி கொடுக்குறேன், எனக்கு வந்து அதை 10 கோடியா மாத்தி காட்டுறேன் சொல்ல மாட்டானா என்ன? அப்போ என்னமோ ஒன்றை பிடிக்க போய் என்னமோ, அப்போ 2 லட்சம் ஓகே 20,000 வருது. அடுத்தது 5 லட்சம் வருது. அடுத்தது வரல. அவங்க என்னது சம்பாதிச்ச காசு 2 லட்சம், இழந்தது 10 லட்சம். நிறைய இது உண்மை. சேலத்துல ஒரு சாய்ராம் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி 2 இயருக்கு முன்னாடியோ நல்லா உழைச்சாங்க, நல்லா சம்பாதிச்சாங்க, எல்லாம் நடந்ததுங்க. ஆனா ஒருத்தர் என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாரு. வந்த உடனே ரொம்ப கேவலப்படுத்திருக்க, எப்பா 8 மணி நேரம் உழைக்கிற, என்னப்பா நீ சம்பாதிச்சிருக்கிற, காசை போடு வருது, இங்க பாரு ரெக்கார்டு பாரு, செக்கு இப்ப கூட போயிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்த உடனே, சார் உங்களுக்கு வந்துருச்சு சார், அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சா பாருங்க. இதெல்லாம் நம்ப வைக்கிறதுக்கு உண்டான ஒரு பிளான்ஸ் இதெல்லாம். கடைசியில என்ன தெரியுமாச்சு, நகை அடமானம் வச்சாங்க, கார் அடமானம் வச்சாங்க, வீட்டை அடமானம் வச்சு, வீட்டை எதுக்கு அடமானம் வச்சாங்க, கடன் அடைக்க இல்லை, வீட்டை அடமானம் வச்சு அந்த காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல லாபத்தை பார்க்கலாம். கடைசியில ஒட்டு மொத்தமா போயிடுச்சு, ஒட்டு மொத்தமா போயிடுச்சு. உழைக்கிறது தான் நிற்கும், உழைக்காதது நிற்காது. அப்போ ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் முறையிடுறது சரியா என்ன? நீ எங்க போச்சு, உனக்கு கொடுத்த அறிவை நான் என்ன கொடுத்தேன், உனக்கு அறிவை கொடுத்தேன், ஒருத்தன் எப்படி கொடுக்க முடியும்னு யோசிச்சியா, அவன் சொன்னதெல்லாம் நம்புன, அப்போ உனக்கு அறிவு இல்லையா? இப்ப நான் கொடுத்த அறிவை நீ பயன்படுத்தல. நிறைய மனுஷங்க அப்படிதான் இருக்காங்க, கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்தல, அதனால துன்பத்துல இருக்காங்க. அறிவின் மூலமாக தான் கடவுள் பேசுவாரு. மனசின் மூலமா நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அறிவின் மூலமா, அறிவும் மனசும் அம்மா அப்பா மாதிரி. அப்பா உழைப்பாரு, அம்மா நம்மளை பார்த்துப்பாங்க. இதுதான் கான்செப்ட். அதே போலதான் அறிவு பொழைப்பதற்கு உண்டான இதை சொல்லும். மனசு கொஞ்சம் 10 ரூபா சேர்த்து வச்சா யாருக்கோ கொஞ்சம் கொடுப்பா, அவங்களும் உன்னுடைய சொந்தம் தானப்பா, கூட பிறந்தாதான் சொந்தமாப்பா அப்படின்னு. இப்ப மனசை அங்கதான் பயன்படுத்தணும், மனசை எங்க பயன்படுத்தக்கூடாது. அறிவை லாக் பண்ணிட்டு மனசு ஆட ஆரம்பிச்சதுன்னா நடுத்தெருவுக்குத்தான் நாம வருவோம்னு சொல்லி கொஞ்சம் பொறுமைக்காருங்க, நம்பிக்கையோட இருங்க, அழுகிறதுல இருந்து வெளியில வாங்க. 4 எதிரிகள் வரும்போது அமைதி காத்துக்கோங்க. ஒரு ஒரு எதிரியாய் அடிச்சு வீழ்த்துவதற்கு கடவுள் பலத்தை கொடுத்திருக்காருன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM. OM SAI RAM. OM SAI
சாயிராம் சாயிராம்
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.